இப்போ சுருக்கமா ஒரு வசனத்திலிருந்து சொல்லி எழுப்புதலுக்காக தான் ஜெபிக்க போறோம். சென்னை, ஏன்னா இதைத்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா இங்கிருந்து தான் அந்த பிரேக் த்ரூ உண்டாக போகிறது. அதனால ஆண்டவர் சென்னைக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி தான் உபவாச ஜெபங்கள், முழு ஜெபங்கள் எல்லாம் தேவன் அதிகமாக இந்த நாளிலே எழுப்பி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப சென்னை பட்டணத்துல காணப்படுகிற தீமைகள் அற்றுப்போக நம்ம ஜெபிக்கணும். எப்பவுமே தேவன் ஒரு திட்டம் வைத்தால் சாத்தான் அதற்கு விரோதமாக திட்டமிடுவான். ஆண்டவர் எழுப்புதலை திட்டமிடும் போது அந்த எழுப்புதலை தடுப்பதற்கு சாத்தான் திட்டமிடுவான். அப்ப சாத்தானுடைய திட்டத்தில் என்ன அவன் செய்ய முடியும் என்றால், ஒரு தேசத்தை தேவன் ஆசீர்வதிக்க சித்தம் கொள்ளும் போது அந்த ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு பாவத்தை அந்த தேசத்திலே பெருக பண்ணி
சென்னைக்காக நாம் ஜெபம் செய்ய வேண்டும். சென்னையிலே எழுப்புதல் உண்டாக வேண்டும். சென்னையில் தீமைகள் அதிகரித்து விட்டது, அதனால் நாம் ஜெபிக்க வேண்டும். அதனால்தான் சென்னையிலே எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்பதற்காகவே நாம் முழு இரவு ஜெபங்கள், உபவாச ஜெபங்கள் இதெல்லாம் நம்ம செய்கிறோம். அதே போல் தனிப்பட்ட ஜெபங்களிலும் நம்ம ஜெபம் பண்ணுறோம். அதிகாலை ஜெபம், இரவு ஜெபம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம். அதனால் நம்ம சென்னை பட்டணம் வந்து சீர்கெட்டு போச்சு, சென்னை பட்டணத்திலிருந்து பட்டணத்திலிருந்து தான் எழுப்புதல் வரணும் அப்படின்னு Mohan c lazarus சொல்கிறார். ஏதாவது ஒன்று விஷயம் நடந்துடக்கூடாது, Mohan c lazarus நான் அதை ஜபத்தால் தடுத்து நிறுத்துருவேன் அப்படின்னு நெஞ்ச நிமித்தின்னு வந்துடுவார். இந்த மாதிரி ஒரு ஜபம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத Mohan c lazarus அவர்கள் காலகாலமாக இப்படி மக்களை ஏமாற்றி கொண்டு குழப்பி கொண்டோ மக்களிடம் பணத்தை வசூல் செய்து கொண்டும் இருக்கிறார் Mohan c lazarus அவர்கள். ஜபம் என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. அதாவது அதிகாலை ஜபம் என்ன, முழு இரவு ஜபம். இயேசு கிறிஸ்து ரா முழுதும் ஜபம் பண்ணார். அதிகாலை ஜபம், அதிகாலை ஜபம் அவர் பண்ணாரா என்னன்னு தெரியாது. அதிகாலை ஜபம்னு இவங்க சொல்கிறாங்க. அதிகாலையிலே எழுந்து, அது மாதிரி பைபிளில் இதெல்லாம் இருக்குது, வச வார்த்தை இருக்குது. அதிகாலையிலே எழுந்து, அதிகாலையிலே எழுந்து என்னென்ன பண்ணுவாங்க? வீட்டில் இருக்கிறவங்க என்னென்ன பண்ணுவாங்க? படிக்கிற பிள்ளைங்க அதிகாலையில் எழுந்து படிப்பாங்க. ஒரு அமைதியான நேரம், சத்தம் இல்லாத நேரம், குருவிகளோட சத்தம் கூட கிடையாது. ஒரு பஸ்ஸு, ட்ரெயின், ஹார்ன் அடிக்கிற சவுண்டு ஒன்றுமே இருக்காது. அன்னைக்கு ஒரு அமைதியான நேரம், ஒரு நாலு மணிக்கு எழுந்து படிப்பாங்க படிக்கிற பிள்ளைங்க. இது அதிகாலை நேரத்தில் செய்ய வேண்டிய வேலை, செய்து கொண்டிருக்கிற வேலை. அடுத்ததாக வேலைக்கு போகிற நபர்களுக்கு வீட்டில் உள்ள பெண்கள் சமைப்பாங்க. நாலு மணிக்கு, அஞ்சு மணிக்கு, ஆறு மணிக்கு அதிகாலையில் எழுந்து சமைப்பாங்க. இது பெண்கள் செய்ய செய்கின்ற இந்த சமையல் வேலை அதிகாலையில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சில பேர் உடற்பயிற்சி செய்வாங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரன்னிங் போவாங்க, ஆணும் பெண்ணும் வாக்கிங் போவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அதிகாலையில் செய்கிறது தான். வெயிலுக்கு முன்னால் எப்படி வெயிலுக்கு முன்னால் இதெல்லாம் செய்கிற வேலையை இவருக்கு மைண்டுக்கு வராது. இதெல்லாம் இவ்வளோ வேலை நம்ம நமக்கு தேவையான வேலை, நமக்கு பிரயோஜனமான வேலை இவ்வளோ இருக்குது, அந்த வேலையெல்லாம் அவருக்கு மைண்டுக்கு வராது. ஆனால் ஜபம் பண்ணா ஜபம் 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 ஜபம்னா இயேசு கிறிஸ்து முட்டி போட்டு ஜெபம் பண்ணாரு, இயேசு கிறிஸ்து முட்டி போட்டு ராமழுதும் ஜெபம் பண்ணாரு. அது வந்து உடற்பயிற்சி. முட்டி போட்டு ஜெபம் பண்ணுறதுன்னு ஒரு உடற்பயிற்சி. ஆ அது வந்து அது உடற்பயிற்சி. அது இயேசு கிறிஸ்து உடற்பயிற்சி பண்ணுறாரு. இந்த மாதிரி அதெல்லாம் ஒரு பிரயோஜனமுள்ள அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கணும். ஏதோ ஜபம்னா இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணாருன்னா நம்மளும் ஜெபம் பண்ணிட்டு என்னத்துக்கு ஆகுது? காலகாலமாக ஜெபம் பண்ணுறோம். ஜெபம் பண்ணாத யாருன்னா இருக்காங்களா சொல்லுங்கள்? கிறிஸ்தவங்க ஜெபம் பண்ணாதவங்க யாருக்கா இருக்க யாராவது இருக்கிறாங்களா? மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுறாங்க, மணிக்கணக்கு பைபிள் படிக்கிறாங்க. நான் தான் பைபிள் படிப்பேன், நான் தான் இயேசு கிறிஸ்து பேசிக்கின்னு இருக்கிறேன். அது மாதிரி சோத்திரம் வாயுக்கு ஒரு நிமிஷம் தவிர சோத்திரம் சொல்கிறவங்களும் இருக்காங்க, பெந்தகோஸ்தக்காரர்கள் போல ஆட்கள். இந்த மாதிரி இந்த ஜபம் என்ற வார்த்தையோ மற்ற வார்த்தைகளையோ இவங்க தவறாக விளங்கி கொண்டதுனால இன்னைக்கு எவ்வளோதான் ஜெபம் பண்ணாலும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரவில்லை, வறுமை தீரவில்லை, வியாதி தீரவில்லை. இந்த ஜபம் என்ற வார்த்தைக்கு நம்முடைய உடல் பராமரிப்பு என்று பெயர். அந்த பராமரிப்புக்காக நாம் காலையிலிருந்து உடற்பயிற்சி செய்கிறோம். இந்த ஜபம் என்ற வார்த்தைக்கு கல்வி என்று பெயர். அதனால் நாம் காலையிலே எழுந்து படிக்கிறோம். இந்த ஜபம் என்ற வார்த்தைக்கு உணவு என்று பெயர். அதனால் உணவு சமைக்கிறோம், சாப்பிடுகிறோம். சரி, ஜோ ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடாத படுத்துக்கோ ஐயா Mohan c lazarus அவர்களே, போ ஜெபம் பண்ணுறீங்களா, சாப்பிடாத படுத்துங்களேன். ஆ உங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. எங்கன்னா போய் கை கட்டி இவனுக்காவது அடிமையாக இருந்து வேலை வேலை செய்து சம்பாதிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. அதனால இன்னைக்கு மக்கள் எல்லாம் மக்களுடைய நேரத்தை, காலத்தையும், பணத்தையும் அவனுடைய சக்தியும் செலவழித்துக் கொண்டு வீணடித்துக் கொண்டு திரிகிறீர்கள், அழித்துக் கொண்டு திரிகிறீர்கள் அவருடைய ஆரோக்கியத்தை. Mohan c lazarus அவர்களே, இனிமேல இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க. சாப்பிட்டீங்களா போய் படுத்து தூங்கு. சும்மா நானும் பிரசங்கம் பண்ணுறேன், வந்துட்டேன், நானும் நிமித்திட்டு போகிறேன், நானும் இந்த தீமையை ஒழிச்சிட போகிறேன், சென்னையை திருப்பி தி திருத்திட்டு போகிறேன், சென்னை எழுப்பி எழுந்து உழுந்து வீழ்ந்து போயிது, எழுந்து எழுப்பி நிற்கிட நிற்க வச்சிட போகிறேன், இந்த மாதிரி நெஞ்சை நிமித்திட்டு வராதிங்க. உங்களுக்கு இந்த பைபிள்லேருந்து ஒரு பர்சன்ட் கூட தெரியாது. உங்களுக்கு ஒரு பக்கம் மூளை தான் வேலை செய்யுது. ஏன்னா இந்த மூளைன்றது பல பக்கம் வேலை செய்யணும். உங்களுக்கு ஒரு சைடு தான் வேலை செய்யுது, ஒரு சைடு வேலை செய்யறது கிடையாது. இந்த மாதிரி உங்களுடைய பவரை வச்சு மக்களை தவறான பாதைக்கு நடத்தாதீங்க. Mohan c lazarus அவர்களே, இந்த மாதிரி இவருடைய இவரை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இவர் எதை ஃபாலோ பண்ணுறாரு? பெந்தகோஸ்துக்காரங்களை ஃபாலோ பண்ணுறாரு. இவரை மற்ற சபைக்காரங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் போட்டு குழப்புற ஒரே ஆள், முதன்மையான ஆள் Mohan c lazarus அவர்கள் மட்டுமே. ஊர் ஊராக போய் பறந்து பறந்து போய் நான் ஊழியக்காரன் மாநாடு நடத்துகிறேன், எல்லா ஊழியக்காரன் பிடிச்சி கெடுத்து நாசம் செய்கிற இந்த Mohan c lazarus அவர்களை நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி வேலையில் ஈடுபடாத, போய் படுத்து தூங்குங்க. எங்கள் வேலையை நாங்கள் செய்ய விடுங்க, எங்களை வேலை எங்கள் வேலையை எங்களை செய்ய விடுங்க. நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லா படுத்து தூங்கி போய் உழைக்கணும், நாலு காசு சம்பாதிக்கணும், காசு சேர்த்து வைக்கணும், வீடு வாசல் வாங்கணும். இதை பற்றிலாம் அவருக்கு கவலை கிடையாது. இவருக்கெல்லாம் ஒரே கவலை, ஒரே வருத்தம், மக்கள் வந்து ஜெபம் பண்ணணும், மக்கள் வந்து மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணணும். மணிக்கணக்கில் இவர் முன்னால் போய் முட்டி போட்டுன்னு உட்காந்திங்கன்னா அவங்க ரொம்ப க கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறாங்கன்னு இவர் சொல்லுவார் இவர். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அசம்பாவிதம் நடக்கூடாது, வந்துடுவார் நெஞ்சை நிமித்தின்னு. இந்த மாதிரி ஜெபம் பண்ணுற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத இந்த Mohan c lazarus அவர்கள் ஊர் ஊரா போய் உளறிக்கிட்டு இருக்காரு. வேற ஒன்றும் தெரிஞ்ச வேற ஒன்றா இங்கே நடக்கலை, உளர்ற வேலை தான் இருக்குது. இந்த வேதமானது நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, வாழ்வியல் சம்பந்தப்பட்டது. இந்த வாழ்க்கையை எப்படி வளப்படுத்துறது, அதற்காக தான் இந்த உலகத்தில் கல்வியே கடவுள் உண்டாக்கி இருக்கிறார். அதற்காக தான் ஏகப்பட்ட படிப்பு இருக்குது, இன்ஜினியரிங் படிப்பு, மற்றபடி ஹிஸ்ட்ரி, ஆர்ட்ஸு எல்லாம். இந்த மாதிரி எல்லா படிப்பும் மக்களுக்காக, மனிதன் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டு இருக்குது இந்த உலகத்தில். அதெல்லாம் படித்து முன்னுக்கு வரணும். ஜபான்றது ஒரு வேண்டுதல், அது வீட்டிலேருந்தே வேண்டிக்கலாம். ஏன்னா அதுக்குன்னு போய் இவர் ஒரு கட்டடத்தை கட்டிக்குவார், பல கோடியில் பல ஆயிரங்களை செலவு பண்ணி மக்களுடைய வரி பணத்தில், மக்களுடைய காணிக்கை காசில் அந்த மாதிரி காணிக்கை காசை வாங்கி ஒரு பில்டிங்கை கட்டி அங்கே போய் கதறது தான் க ஜபம் அப்படின்னு யோசிச்சுங்கிறாரு இந்த Mohan c lazarus. இவருக்கு பைபிள் ஒரு பர்சன்ட் கூட புரியலை. நண்பர்களே, இனியும் இது போன்ற பைத்தியகாரதனமான பைபிள் விளக்கங்களை கேட்டு நாமும் நம்முடைய வாழ்க்கையை இழந்து விடாமல், பாழாக்கி கொள்ளாமல், இந்த பைத்தியக்காரர்களிலிருந்து தப்பித்து நல்ல வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து செழிப்பான வாழ்க்கை, நம்முடைய சந்ததிக்கு நம்முடைய தலைமுறைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்முடைய சந்ததி நாமும் ஆரோக்கிய ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது எண்ணெயும் தண்ணீரும். அந்த எண்ணெயும் தண்ணீரும் நாம் எடுத்து சரியான விதத்தில் சரியான நேரத்தில் இந்த சரீரத்துக்கு பயன்படுத்தும் போது நாம் ஆரோக்கியம் அடைகிறோம். என் வீடியோ பாருங்க. போன வீடியோ என்னுடைய குரல் வந்து டல்லாக இருந்தது.
ஏன் பாதிக்கப்பட்டுச்சு? நல்லா தான் இருந்தது குரல், திடீர்னு ஒரு நாள் அப்படியே உள்ளே போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ரெண்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா இருந்தது, எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் நல்லா இருந்தது. மூணாவது நாள் நான் நைட்டில் சாப்பிடாத படுத்ததுனால அப்படியே அது ஏன்னா மருந்து ஏறிக்கிறதுல சாப்பிடாததுனால டல் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. வீடியோ வேறு போட்டேன்னா அதனுடைய பாதிப்பு. இந்த வீடியோ போட்டாவே உடம்பு பாதிக்குது. அதனால தான் யூடியூபர்ஸ் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க சரீரத்தில், இந்த ஆரோக்கியத்தில். நானும் ஆயிரம் வீடியோவுக்கு மேலே போட்டுக்கிட்டேன். அதனால் எனக்கு பயங்கர பாதிப்பு. இந்த ஆயிரம் வீடியோ போட்டுறது மட்டும் என்னுடைய வேலை கிடையாது. பல வேலை வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த வீடியோஸை போட்டுருக்கேன். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் வீட்டில் வீட்டு வீ எங்கள் எங்கள் காரு, எங்கள் உறவினர் காரு என்னுடைய வீட்டாண்ட நிறுத்திட்டாங்க. இல்லை சண்டே வேணால் அந்த ரெண்டு காரையும் நான் துடைக்கணும், வேறு யாரும் துடைக்க மாட்டாங்க. நான் ஏழரைக்கு எழுந்து போய் ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் அந்த ஒன்றரை ஹவர் அந்த கார் ரெண்டு காரையும் தொடச்சி அவங்களுக்கு ரெடியாக வைப்பேன். ஆளுக்கு ஒரு கார் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரே டைமில் ரெண்டு காரை ஒரு வருஷமாக தொடச்சா நான் என்னத்துக்கு ஆகுறதுங்க? ஏ யாருடைய உதவியும் கிடையாது, இதனுடைய யாருடைய இரக்கமும் கிடையாது. ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறானே, நம்ம ஒரு நாளைக்கு தொடைப்போம். ஆ அவனுக்கு என்ன வெள்ளையும் சொல்லிமாக போட்டுன்னு வண்டி ஓட்டி வண்டியை ஓட்டின்னு போனோம். அது வந்து எவனா தொடச்சி வைப்பான் அப்படின்றது தான் என்ன இந்த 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 கால சந்ததியினுடைய நினப்பு. காரை கை தொட்டு துடைக்க மாட்டான் பாருங்க. ஆமாம், என் பையன் காரை கை தொட்டே துடைக்க மாட்டான். டே அந்த இது இதை எடுத்து தட்டி போட்டு போடா, தட்டிட்டு போடா அப்படின்னா அவனுக்கு அதை கூட கேஸ் ஆக மாட்டான். நான் அவனுக்கு அவன் போகிறதுக்கு முன்னாடி அவன் காரை காரை தொடச்சி வைப்பேன். இந்த மாதிரி இவ்வளோ வேலையை நான் செய்யறதுனால என்னுடைய உடல் பயங்கரமாக பாதிக்கப்படும். இதில் இது மட்டும் இல்லாத ஏகப்பட்ட வேலையை நான் செய்யறதுனால என்னோட உடல் அதிகமாக பாதிக்கப்பட்டு போச்சு. அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தேன்னா, என்னுடைய எண்ணெய், அது கற்றுக் கொடுத்த எண்ணெயும் தண்ணீரை நான் செந்நீராக பயன்படுத்தினேன், தடைபடாத பயன்படுத்தினேன். ஹாஸ்பிட்டலில் கூட எனக்கு கைவலி ஒரு ஒரு இடத்துல ட்ரிப்ஸ் ஏறது போட்டான், அது பிளாக் ஆகிடுச்சு. ரெண்டாவது இடத்துல போட்டான், கை விரலுக்கு இங்கே போட்டாங்க, இப்போ எவ்வளோ வீங்கி போயிது பாருங்க, இங்கே போட்டாங்க. அது என்னாச்சு, ரொம்ப வலி எடுத்தது. நர்ஸை கூப்பிட்டேன், ஏங்க வலி எடுத்தது கொஞ்சம் எடுத்துகிட்டு சொருவுங்க அப்படின்னு. அப்புறம் கூட அவங்க ரெண்டு ஒரு முறை எடுத்தாங்க, ரெண்டாவது முறை நான் எடுக்க மாட்டேங்க சொல்லிட்டு கத்திட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன எங்கள் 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 வீட்டில் எண்ணெய் பாட்டில் எடுத்து வந்தாங்க, தேங்காய் எண்ணெய் பாட்டில். அண்ணன் நைட்டு ஃபுல்லாக பிடிச்சி இந்த இடம் இந்த இடம் இந்த இடம் இந்த இடம் எல்லாத்தையும் தேய்ச்சேன். உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பேக் பேக் ஃப்ரண்ட் எல்லாத்தையும் தேய்ச்சேன். அடுத்த செகண்டு எனக்கு வலி போச்சு. என்னுடைய சரீரத்தை ரெடி பண்ண. இந்த மாதிரி நான் இந்த எண்ணெய் தண்ணியை நான் பயன்படுத்தலைன்னா நான் இதை மறித்து விட்டிருப்பேன் என்பதில் சந்தேகமே இல்லை. வேற யாருன்னா செத்து போயிருப்பான். நான் இந்த எண்ணெயை தண்ணீரை பயன்படுத்துறதுனால இன்னைக்கு உயிரோடு வாழ் இந்த பழைய குரலும் மறுநாளே எனக்கு சரியாயிடுச்சு, மறுநாளே எனக்கு சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அந்த எண்ணெய் என்ற மருந்தை யாரும் எடுத்துக்கிறது கிடையாது. தண்ணீர் என்ற மருந்தை யார், நான் காலையில் சாயந்தரம் வந்து காலையில் சும்மா தலை மேலே தண்ணி ஊற்றுவேன், சுடு தண்ணி. ஈவினிங் வந்து சோப் போட்டு குளிப்பேன், ஷாம்பு போட்டு குளிப்பேன். இப்படியெல்லாம் பார்க்கறதுனால தான் அவன் சரீரம் ஒத்துழைக்குது வேலை செய்ய இந்த வீடியோ பேசுறதுக்கெல்லாம். இது இதுதான் முக்கியமாக ஒழிய, நான் ஜாப் பண்ண போகிறேன், நான் பாட்டு பாட போகிறேன், நான் கைத்தட்ட போகிறேன், இதெல்லாம் ஒன்றும் வேலைக்காவது பயன்படாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.